ஏய் இருப்ப வாடா.
பயமாக்குது. பரபரப்பாக ரெடி ஆகிட்டு இருக்கேன். வீட்டில் ஒரே க்ரௌடாக இருக்குது.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பாத்தீங்கன்னா கலோ பலோன்னு பேசுறது என்னமே கேட்காது, அவ்வளவு சவுண்ட். எல்லாம் பாருங்க எப்படி குட்டீஸ் எல்லாம் நிறைய இருக்காங்க.
ஏன் சோனியா சோறு குண்டா விட்டு பக்கமே வரமாட்டேன் நீ?
வரல, நானே மட்டும்.
எல்லாரும் எங்கே கிளம்பிட்டீங்க?
எங்க
ஏய் இடம் இல்லை, நீங்கள் இவ்வளோ இடம் இருக்கு.
ஓனியா இதுல நீ போய் உட்காந்துக்கிறியா?
ஏன் அந்த கேன் முன்னாடி வச்சுக்கோ. சரி வை. ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஹாய் சொல்லிருங்க.
ஹாய்.
ஹாய். இது தலைகளா தெரியுது ஒரு நிமிஷம். ஹாய் ஹாய் சொல்றீங்க தானே.
எப்படி திருப்பி இப்படின்னாக்கா
அது அப்போ எடுக்கல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்க வந்து வேற கோயிலுக்கு போறதா இருந்தோம். வர வழியில பாத்தீங்கன்னா nandihills வந்து ரொம்ப கிட்டன்னு சொன்னாங்க. அதனால நந்தி ஹில்ஸையும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நந்தி ஹில்ஸுக்கு போயிட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா மலை ஏறிட்டு இருக்கோம் பாருங்க. நாங்க வந்து ரொம்ப நாளாவே இந்த கோயிலுக்கு போனோம் போனோம்னு இருந்தோம். ஆனா nandihills வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொன்னாங்க. சரி இந்த டைம் போயிட்டே போயிடலாம். நியூ இயர் செலிப்ரேஷன் வந்து ஒரு தாள் என்ன ரெண்டு தாள். இன்னைக்கு நாங்க வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போதோ தெரியல.
பரவாயில்ல.
ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போலாம். மாமா இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் கோயிலுக்கு போறதுக்கு? இங்க பத்தி நிறைய பேர் நடந்து கூட போறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனா எவ்வளவு தூரம் தெரியல. இப்பதான் நாங்க ஃபர்ஸ்ட் டைம் வரோம். நிறைய பேர் நடந்து வர்றவங்க நடந்து வந்துட்டே இருக்காங்க. பாத்தீங்கன்னா ஃபுல்லா இது வரையுமே நடந்து ஆளுங்க இருந்துட்டே இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாத்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு. அப்படியே சூடு ஏறுது. அப்படியே வண்டி இங்க இருக்கவே முடியல. வேர்த்து கொட்டுது, காத்து எல்லாம் அப்படியே மூச்சு முட்டுது. நாங்க சீக்கிரமா மேல போயிருவோம்னு நினைச்சேன். ஆனா பாத்தீங்கன்னா இங்கேயே அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு. இங்க இருந்து இன்னும் வண்டியே நவரவே இல்ல. அங்க வந்து முன்னாடி வந்து வர வண்டி வந்துட்டே இருக்கு, ஆனா போற வண்டி போவே இல்ல. டூ வீலருக்கு மட்டும் பாத்தீங்கன்னா வழி வாங்க வாங்கன்னு தன்னால கூப்பிட்டு கூப்பிட்டு விட்டுறாங்க. ஆனா இந்த வண்டி வந்து நின்னுனே தான் இருக்கு. ரொம்ப வேர்த்து கொட்டுது, முடியல.
ஏறி போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். காரில் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லு மேட்லேயே ஏறி வந்தோம்.
இப்ப நடக்கிறதும் மேடாவே இருக்கு.
நடக்கிறது ஆ ஆ
ஓ இன்னும் போகணும்.
என்ன டிக்கெட் எடுக்கிறாங்களா?
இல்லையே.
Welcome to Nandi Hills பின்னாடி போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தா ஏதோ டிக்கெட் வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் நம்ம மச்சம்மாரிசி யாருன்னா வாங்குவாங்களான்னு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
மாமா எதுக்கும் துணிஞ்சு வரல. டிக்கெட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது நான் எல்லாருமே எடுக்கிறதா இல்ல வண்டி வச்சிருக்கவங்க மட்டும் எடுக்கிறதான்னு சொல்லிட்டு பாக்குவாங்க. பார்த்துட்டு கிளம்புவாங்க.
என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டுமே.
இங்கதான் கொஞ்சம் சில்லுன்னு.
ஆமா, நல்லா செம்ம வெகுளு ஃப்ரெண்ட்ஸ்.
அது என்ன டிராகன் ஃப்ரூட் சப்பாத்தி கல்லியா?
எது
டிராகன் ஃப்ரூட் நினைச்சேன். சப்பாத்தி கல்லி சப் சப். வைகுண்ட வாசல் திறப்பு. நேரா போறாங்க.
இன்னும் மேலே போகணுமோ?
தெரியல, உள்ள போறது பார்த்தாதான் தெரியும்.
எல்லாம் நாலா பக்கம் போயிட்டு போயிட்டு வெளியே வந்துட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். டான் டான். என்னவா
என்னவா
இருபத்தஞ்சு ரூபா ஒரு ஆளுக்கு. ஹலோ
எவ்வளோ?
இந்த ஃப்ரெண்ட்ஸ், இந்த பஸ்ஸு பாருங்க, இந்த பஸ்ஸு போகுது. ஏதோ நிறைய இடம் இருக்கான் சுற்றி காட்டுறதுக்கு. ஒரு ஆளுக்கு இருபது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. மேலே வரதுக்கு இருபது ரூபாய் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இன்னும்
இன்னும் பஸ்ல போய் இன்னும் சுத்தி காட்டுறதுக்கு அதுக்கு தனியா சார்ஜ்னு சொன்னாங்க.
நான் நினச்சி இங்கே வந்து ஏதோ குட்டு மேலே வந்து பார்க்கலாம் அவ்வளோதான் நினச்சேன்.
இன்னும் உள்ள வந்து இங்க மொத்தம் இருபத்தி ஒரு இடம் இருக்கான் சுத்தி பாக்குறதுக்கு.
ஆமாம், அங்கே மேப் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த இந்த இடம்லாம் இங்கே இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மேப் மாதிரி வச்சுருக்காங்க.
இதுக்கு ஏதோ குளம் இருக்கிற மாதிரி இருக்குது.
பார்க்கலாம், இன்னும் டைம் இல்லை. நம்ம இது முடிச்சுக்கிட்டு இன்னொரு இடத்துக்கும் போகிறோம். அதனால பார்க்கலாம். முடிஞ்சால் பஸ்ஸில் போய் சுற்றி பார்ப்போம், இல்லை இன்னொரு நாள் வருவோம். இல்லையா நந்தோ?
எஸ்.
இங்கே ஒரு இடம் இருக்குது பாருங்க. டன் டடாய்.
என்ன பக்குது?
என்னது இது
ஃபிஷ் ஹவுஸ்
ஏ போல.
நந்தோ? குரங்கு.
எங்க
ஃப்ரெண்ட்ஸ், பஸ்ஸுக்கு காசு ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சி ரூபான்னு சொன்னதுமே நம்மளுக்கெல்லாம் பக்குன்னு ஆயிடுச்சு.
எல்லாம் பயந்துன்னு நடந்தே கூட்டு போயிட்டு.
அப்படியெல்லாம் கிடையாது. சரி, அப்படியே நடந்துகிட்டே பார்த்துட்டு போனால் நிறைய இடத்த சுற்றி பார்க்கலாம் நிதானமானு சொல்லிட்டு நடந்துகிட்டே போயிட்டு இருக்கோம். ஒரு ஒரு இடமா நிறைய இடம் இருக்குது.
அப்படி இல்ல ஃப்ரெண்ட்ஸ், பஸ்ல கூட்டு போனா அவங்க வந்து மறுபடியும் ரிட்டர்ன் கூட்டு வந்து விடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுமோ தெரியல. மொத்தம் இருபத்தி ஒரு இடம். அவங்க சும்மா போய் அங்க மேப்ல போட்டிருந்தது அவ்வளவுதான் இருந்துச்சு.
ஏய் அவ்வளோதானா? இன்னும் நிறைய இருக்குது.
முன்னாடி ஒரு மேப்ல அவங்க ஃபுல்லா போய் காமிச்சுன்னு வரதுக்கு எவ்வளவு நேரம் வரும், எவ்வளவு நேரம் ஆகுதோ தெரியல.
ஓகே. ம்,
இன்னொரு இடத்துக்கு வேற போகணும். அதனால நம்மளால எவ்வளவு நேரம் முடியுதோ அவ்வளவு நேரம் சுத்தி பார்த்துட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு மொல்ல நடந்து போயிட்டு இருக்கோம். அப்பா
இங்கே எங்கே போயிட்டுருக்கோன்னு தெரியாது, எல்லாம் போயின்னு வந்துன்னுக்குறாங்க.
அப்படின்னு நாங்களும் போயின்னு இருக்கிறோம் மொல்ல.
அந்த வழியில் நாங்களும் தூந்துட்டோம், இந்த வழியிலே போகலாம்.
வரவங்களுக்கு வழி விடுங்கப்பா, நம்மளதே இடம்னு போனா எப்படி?
எங்கே திரும்பிட்டீங்களே? படிக்கட்டு இப்படி இல்லை இருக்கு.
இப்படி இருக்குது.
நான் வரும்போது வீடியோ எடுத்தேனே அந்த பாரியா?
தெரியலையே. என்ன தண்ணி பைப்பா?
என்ன இருக்குன்னு தெரியலையே, வாங்க போய் பார்ப்போம். என்ன இருக்கீங்க?
ஃபிஷ் பாருங்க எப்படி இருக்கு.
குப்பை கோலமாக இருக்கு.
எல்லா கொட்டையில எடுத்து பிடிச்சி விட்டுறாங்கப்பா குட்டிங்க.
மீன்
அட வாங்கய்யா, உங்க ஒண்ணுமே இல்லை, இங்க பார்த்து நின்னு.
ஃப்ரெண்ட்ஸ் படிக்கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நெக்கா வச்சிருக்காங்க, ஏறவே முடியல. எல்லாம் இப்படி இருக்கு, ஏறத்துக்குள்ள மூச்சு வாங்கி நாக்கு தள்ளுது. மாமா பார்த்தீங்கன்னா
அடடா நான் ஏறிட்டு தான் இருக்கேன், உனக்கு மூச்சு வாங்கிட்டு இருக்குன்னு சொல்லு.
அவனை வச்சுக்க முடியாம மூச்சு வாங்கி நேரி இருக்கிறாரு. அப்போ டடன் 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 அவங்க பாத்தீங்க மேல இருந்து வரவங்க நிறைய பேர் வராங்க.
வழி வழி போது போது போயிட்டே இருக்கு, எங்கன்னு தெரியல.
சந்து போதுல கூட வழி போகுது. இவ்வளவு கஷ்டப்பட்டு ஏறோம், என்னதான் இருக்கு அப்படின்னு பாத்துருவோம்.
ஆக்சுவலாக நாங்கள் எங்கே போகிறோன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. படிக்கட்டு போயிட்டுருக்கு, அவ்வளோதான்.
நாங்க பாட்டு போயின்னுக்குறோம்.
எந்த இடத்துக்கு போகிறோம், எந்த வியூ பாயிண்ட்டுக்கு போகிறோம் எதுவுமே தெரியல.
எல்லாம் மேல போய் டென்ட் அடிச்சுக்கிறாங்க.
நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இங்கே பாருங்க எங்கள் டீமு. ஹாய் nandihills, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
செம்மையான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அதை நீங்களே பாப்பீங்க.
வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
பார்க்கவே
அது என்ன இடம்னு தான் தெரியலையே,
என்ன இடம்னு தெரியல. ஆனா இங்கிருந்து பார்க்கும்போது சூப்பரா ஒரு அட்ராக்ட் என்னது சொல்லுவாங்க
அட்டகாசமான இடமா இருக்கு. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம், உங்களுக்கு காட்டுறோம் அப்படியே.
அந்த மாதிரி இருக்கு.
இன்னும் கிட்ட போகலாமா ஜி?
கோட்டை மாதிரி தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கு.
அதான் ஃப்ரெண்ட்ஸ் வேலூர் கோட்டை.
வேலூர் கோட்டை வந்துருச்சாமா இங்க.
அப்பாரு தக்சுத்தோ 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 தக்சுத்தோ.
வேலூர் கோட்டை இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு.
வேலூர் கோட்டையில் பைத்தியம் அவன் ஏதோ சும்மா சொல்லியிருக்கிறான்.
நானும் ஏதோ அதே ஃப்ளோல போட்டுக்கிறேன்.
நல்லா இருக்கு, நிறைய கிராமம் வீடு.
அந்த பக்கம்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா வீடு தெரியுது, செம்மையா இருக்கு. பனி மூட்டை மாதிரி செம்மையா இருக்கு.
அங்க கீழே ரோடு பாரு, நம்ம வந்த ரோடு.
ம்
அவங்க வந்த ரோடா.
ஃப்ரெண்ட்ஸ் அங்கேருந்து முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இன்னொரு வியூ பாயிண்ட்டுக்கு கொண்டு போயினுக்கிறாங்க. அவங்க போயினே இருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த மொழியில இருக்காங்க. நாங்கள் வந்து இங்கேயே இருக்கோம். எங்களை நடக்க வச்சு நடக்க வச்சு சாவடிச்சிருவாங்க போலக்குது. எங்களால் நடக்கவே முடியல. பொறுமையாக போயின்னுக்குறோம் குட்டிஸெல்லாம் வச்சுன்னு. இன்னும் இன்னொரு இடத்துக்கு வேற போகணுமா, அது எந்த இடத்துக்கு போய் சேர போகிறோமோ தெரியல. பசி வேற எடுக்குது.
ஏய்
காட்டுல ஒரு காவா, அந்த காவாயை தாண்டி போயின்னுக்குறோம்.
நீ தாண்டு.
இப்போ நான் எப்படி தாண்ட போறேன்னா, இங்க ஒரு கால் அங்க ஒரு கால்.
சீரியஸா இருக்கிறான் கூட கை. அவரே வந்துட்டாரு. என்னுடைய ஹெல்ப் அவருக்கு தேவையில்ல. அப்பா ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வந்ததுக்கு வர்த்தான இடம்னா இதான் சொல்லலாம். பாத்தீங்கன்னா
இவ்வளோ நேரம் நாங்கள் சுற்றி சுற்றி வந்ததுக்கு ஒரு முக்கியமான இடம், கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கோம். ஏன்
இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி காட்டை சுற்றி வெறும் சுற்றி தான் பார்த்துட்டு வந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, வர்த்தான ஒரு இடம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூட்டம் இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம், வாங்க போகலாம்.
நம்ம சன்ரைஸ் பாயிண்ட் வந்திருக்கோம், வாங்க போகலாம். அது காலையில் வந்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
அதான் காலைல நம்மளால வர முடியல.
இருந்தாலும் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துடலாம், வாங்க அப்படியே போகலாம்.
குதிரை. ஆ, அங்கே பாருங்க, செடியிலே வந்து அனிமல்ஸ் டிராயிங் பண்ணி வச்சிருக்காங்க. ஜிங் ஜிங், செம்மையா காத்து ஜில்லுன்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபைனலாக வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், சன்ரைஸ் பாயிண்ட்.
நாங்க இதை பார்க்க முடியுமா முடியாதான்னு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டோம். Hi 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 hi.
உள்ள முன்ன பர்றா. இதான் ஃப்ரெண்ட்ஸ்,
Sunrise point. ஆனா எங்க இருந்து தெரியும்னு தெரியலையே. ஜில்லுன்னு அப்படியே அந்த காலையில ஒரு பனி காத்த மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கு. செம்மையா இருக்கு. இப்பவே இந்த இடம் பாக்குறதுக்கு பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு. இந்த கிளைமேட்டுக்கு வந்து இப்பத்துக்கு மட்டுமே அது சில்லுன்னு செம்மையா இருக்கு. இன்னும் காலையில வந்திருந்தோம்னா அந்த கிளைமேட்டே வேற லெவல்ல இருந்திருக்கும். அதை பாக்குறதுக்கு மிஸ் பண்ணிட்டோம். இன்னொரு நாளைக்கு கண்டிப்பா அந்த சன்ரைஸ் அந்த பாயிண்ட் பாக்குறதுக்குன்னு இன்னொரு நாளைக்கு வருவோம்.
இன்னைக்கு எக்கச்சக்க க்ரௌட் வந்திருக்காங்க.
ஆமா, இன்னைக்கு நியூ இயர்க்கு அதுக்குமா ஃபுல்லா ஜனம், எங்க பார்த்தாலும் ஆளுங்க தான் இருக்காங்க.
இங்கே பாருங்க, வியூ பாயிண்ட் நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க ஜன்னல் இருக்கு இப்படி இப்படி.
ஃபோனை பிடிக்கம்மா, கீழே கீழே வீழ்ந்துரு போகுது.
கீழே வந்து பாத்தீங்கன்னா வெறும் இரும்பு கம்பியில வச்சிருக்காங்க.
அந்த பக்கம் வீழ்ந்துச்சுன்னா ஃபோன் டம்மாரு,
எங்க விழுந்தாலும் இந்த மாதிரிதான். இந்த சந்துக்கு இதே
யாருன்னா தட்டிட போகிறாங்க.
கெட்டியமா புடிச்சுன்னுக்குறேன். ஓகே, அந்த பக்கம் போலாமா? எல்லாம் போயிட்டாங்க.
எல்லாம் போயிட்டாங்க. ஓகே, நம்ம ஒரு செல்ஃபி எடுத்துன்னு போயிடுவோமா?
கிஜிங் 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 படிக்கட்டு நெஞ்சு வந்து நிக்கிறேன். இங்க ஏதோ இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
என்னய்யா
இங்கதான் நந்தி அந்த கோயில் இருக்கா என்னன்னு தெரியல. இதெல்லாம் என்ன பழைய காலத்து வீடா ஏதோ புரியல. எல்லாம் இருக்கு, ஆனா பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. இந்த பக்கம்லாம் புதுசா ஏதோ கட்டி விட்டுக்கிறாங்க.
அந்த அது டாய்லெட்டு பைத்தியம்,
என்னது டாய்லெட்? இதெல்லாம் என்னது?
கல் வச்சு ஏதோ பண்ணியிருக்காங்க, என்னன்னு தெரியல. அது இங்கிலீஷில் ஏதோ போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க வராது, அதனால தெரியல.
இப்ப இதுக்குள்ள போலாம், இது என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.
யோகா நந்தீஸ்வர சுவாமி டெம்பிள்.
ஆஹ்
இங்கிலீஷ் படிச்சுட்டுன்னே இதுக்குள்ளே போகிறதுக்கும் காசு கேட்பாங்களா என்ன
இப்பதான் ஏதோ சொன்னீங்க தெரியாதுன்னு. ஏ ஒரே டிக்கெட் தான், அங்கங்க டிக்கெட் எடுத்தா எப்படிப்பா?
தெரியலையே, விட்டாங்க.
வாக்கலம்மா, இவரு விட்டா போதுன்னு ஓடுறாருப்பா. புடி மாமா.
ஏன் கோயிலுக்குள்ளே போலியா? ஏன் உள்ளே போகிறதுக்கு காசு வாங்கணுமா? எவ்வளோ ஒரு ஆளுக்கு? ஐம்பது ரூபாவா? அஞ்சு ரூபாவா?
கொஞ்சம் டைம் ஆச்சு போலாம். நான் இங்கே மூணு மணி ஆகி போச்சு. என்ன டைம் பாருங்க. நம்ம இன்னும் கீழே இறங்குறதுக்கு லேட் ஆகும். மூணு மணி ஆகி போச்சு.
கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு எவ்வளோ சரி ஒரு ஆளுக்கு?
அஞ்சு ரூபாவா?
அஞ்சு ரூபா.
ஏய் பார்த்துட்டே போயிடலாம்.
சரி போயிட்டு வந்துடலாம்.
லேட் ஆகும். இன்னும் இன்னும் பசிக்குது பசங்க, பசிக்குது
நந்து எனக்கு கொஞ்சம் கொடு, கொஞ்சமா.
ஐஸ் வாட்டரா என்ன?
பசங்கெல்லாம் வேணா பார்த்தேன். ஐம்பது ரூபாவும் தண்ணி.
ஓ கேனோடவையா?
கோயிலுக்குள்ளே போலியா?
கோயிலுக்கு போலாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம். ஆனா வந்தோடனே பாத்தீங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப பசி, எங்களுக்குமே பசி எடுத்துச்சு. இன்னும் போயிட்டு வரதுக்கு டைம் ஆயிடும், ரொம்பவே டைம் ஆயிடும். இப்பயே வந்து டைம் ஆயிடுச்சு. நாங்க இன்னும் கீழே போகிறதுக்குள்ள எப்படி ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல ஆயிடும். அதனால கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
ஆ
நானுங்க கிளம்பலாம், அவ்வளவுதான். கீழே
உண்மையே சொல்லு, கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு அஞ்சு ரூபாய் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு தானே கம்முன்னு நினைக்கிறேன்.
அஞ்சு ரூபாய் கொடுத்தா என்ன கோயிலுக்கு போறது போய் பார்த்துட்டு போலாம். அதெல்லாம் இல்ல, பசங்க வந்து ரொம்ப பசிக்குது அப்படின்னு.
ஆனால் இங்கே ரொம்ப அநியாயம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வரத்துக்கு ஒரு டிக்கெட்டு, பஸ்ஸுக்கு ஒரு டிக்கெட்டு, இது மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு டிக்கெட்டு.
இன்னும் இப்படியே தான் போகணுமா?
பஸ்ல போயிடலாம் போகும்போது.
பாப்பா நடக்க முடியாது, பஸ்லயே போயிடலாம் வாங்க. இவரு பிடிக்க முடியல, நம்ம வாழ விட்டா போதும் சரி, கைய புடிங்க விட்டு அவன் பாட்டுக்கு எங்கேயோ ஓடுறான். இன்னொருத்தன் எங்க அதோ
தண்ணி எப்படி இருந்துச்சு நந்தம்?
சில்லுன்னு செம்மையா இருந்துச்சு தண்ணி.
நார்மலாகவே ஜில்லுன்னு இருக்குல்ல?
ம்
அது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்களா இல்லை வெளியவே இருந்துச்சா?
அங்கிருந்து டேரக்டா வந்து புடிச்சு புடிச்சு குடுத்தானுங்கிறாங்க, அவ்வளவுதான்.
எதுலேருந்து வருது? பைப்பில் வருதா? ஆ
மோட்டர் வச்சுக்கிறாங்க அதுக்குன்னு.
ஆஹா.
போயிட்டாங்க அவங்க, வாங்க.
ஏய் நந்து, நேராக போகிறேன்னு சொல்லிட்டு எங்கே குறுக்கு மார்க்க கூட்டின்னு போயின்னுக்கிறீங்க?
ஆஹ் பசங்களுக்கு விளையாடுறதெல்லாம் இங்கதான், அதனால பாக்கிறதுக்கெல்லாம் எனக்கு முன்ன ஓடுறாங்க.
அங்கே இருந்துச்சு விளையாடுறது.
அங்க சும்மா அந்த சறுக்கு வண்டி நார்மலா இருக்கிறது, இங்க எப்படியோ வித்தியாசமா பெருசா இருக்குது பாக்கலாம்.
கம்பி கம்பியாக தான் இருக்குது. எங்கே இருக்குது விளையாடுறது?
இந்த பாரு அங்க ஏறாங்க பாரு பஸ்
ஏய் ஓட்டைக்கு இது நந்து, உளுந்துரு போற. ஏய் உடஞ்சிரு போகுது உண்மையா. நவரு நவரு.
அங்க பாரு, ஆல்ரெடி அங்க பாரு ஒண்ணு குடு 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 வருது.
ஓனியா
இங்கே என்ன இருக்கு விளையாடுறது? ஒன்றுமே இல்லையே.
ஏறி இறங்குறது அவ்வளவுதான்.
சும்மா வேறி இறங்க அந்த இறங்கும் சறுக்குதுல்ல, அதனால இங்க பாரு,
பட்டுமா ஏகா
அடாடாடாடாடா.
இங்க பாரு, சின்ன குழந்தை ஒண்ணு போது பாரு.
இதான் ஃப்ரெண்ட்ஸ். அது ஜெருக்கெல்லாம் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மரத்தை வந்து கிராஸாக வச்சுருக்காங்க, அவ்வளோதான்.
ஏய் உஷார் நின்னுக்கோடுற எங்க மொத்தமா ஒரே ரவுண்ட்ல போய் தத்து தத்து உத்தரம்
சும்மா உக்காரத்துக்கு நல்லா சுற்றி பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
இப்படியே இறங்கி போயிடலாம். எங்க போயிட்டாங்க போறாங்க.
அங்கே வந்து ஒரு மலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கல் பெருசாக ஒன்று அங்கே இருக்கு பாருங்க. நிறைய பேர் அங்கே போய் நல்லா ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து நல்லா லவ்வர்ஸுக்கு, ஃபேமிலிக்கு ஒன் டே ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி நல்லா டைம் பாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நல்லா பண்ணலாம். அவசர அவசரமாக எங்களை மாதிரி வந்துட்டு போகணுன்னு நல்லா நினச்சிங்கன்னா ரொம்ப வேஸ்ட் ஆகிடும். பஸ் வசதி இருக்குது, நேராக எடுத்துகிட்டு போய் மேலே விட்டுரும். ஆனால் நடந்துட்டு போகிற எக்ஸ்பீரியன்ஸு வேறு மாதிரி இருக்கும். பொறுமையாக அவசரப்படாமல் போனால் நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
காலையில அது காலையில
ம் சிரீஸ் என்னை இப்படி மாட்டி விட்டு அவங்க போயிட்டே இருக்காங்க.
மூஞ்சி
அப்போத்துலேருந்து நான் தான் வச்சிட்ருக்கேன்.
பரவாயில்ல.
இவ பண்ணுற அட்டுகாசம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மேலேருந்து நான் ஒருத்தன் சத்துன்னு வந்துனுக்கிறேன். அவனை கொடுத்தவனே இவனை தூக்கியோ, இவனை கொடுத்தவனே அவனை தூக்கியோன்னு உயிர் எடுத்துன்னுக்கிறேன்.
போகும்போது மேடு என்னால ஏற முடியல, இவனை வச்சுட்டு இவனை கொடுத்துட்டேன். பெரியவனை வந்து எண்ணெய் வச்சு நின்னுச்சு. சரி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டோம். வரும்போது என்னால ஒண்ணும் முடியல. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச தூரம் அனிதா தூக்கிட்டு வந்த இவனை, அவர் வந்து சிரிசை தூக்கிட்டாரு. வரும்போது இவனை நான் தூக்கினேன். இப்பதான் வந்து ரிலீஸ் பண்ணாரு சிரிசை. உடனே இவனை தூக்கணும்னு சொன்ன உடனே அவருக்கு வந்து டென்ஷன் ஆயிருச்சு. ஐயோ எப்ப விட்றா சாமின்னு ஆகி போச்சு.
வந்து ஓரளவுக்கு சுற்றி பார்த்துட்டோம்.
ம் செம்மையா இருக்கு.
ஆனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் இது இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா ம் இப்படி தான் வந்திருக்கலாம், ஒரு ஐடியாவோடு வந்திருக்கலாம்.
அங்க வந்து அங்க
நம்ம வந்தது வந்து ஈஷா டெம்பிளுக்கு தான்
நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழியில போனோம். அந்த காடெல்லாம் சுத்தி காமிச்சு இல்லையா, அங்கேயே வந்து கொஞ்சம் ஒரு வழி இருந்திருக்கு. அந்த சன்ஸ்.
ஷார்ட்கட்டு நேராக போகிறதுக்கு.
ஆஹ் நான் ஃபர்ஸ்ட் நான் நின்னேன், என் பேச்சு யாரும் கேட்கல.
ஆனால் நாங்கள் நேராக போகாமல்
எல்லாம் போனா சுத்தின்னு போயிட்டு மறுபடியும் இதுலயே ஐயோ இதுலயே வந்து ஆயிக்குமே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ம்
அதான் நாங்கள் எங்கே போனாலும் வியூ பாயிண்ட்டே வரல, ஓரமே போயிட்டுருக்கோன்னு சொன்ன பாருங்க. அந்த இடம் சுற்றிட்டே இருந்தோம். நேராக எப்படியே போயிருந்தோன்னா ஷார்ட்கட் நேராக போய் பார்த்துருக்கலாம்.
பார்த்துட்டு அப்படியே இப்படி வந்துட்டுக்கலாம்
ஆனால் இந்த வாட்டி வந்தாலும் தெரிஞ்சிடுச்சுல, அடுத்த வாட்டி வரும்போது உஷாராயிடலாம்.
அடுத்த வாட்டி.
<laughs> சரி, போய் சாப்பிட்றது சாப்பிட்ணும் ஃபஸ்ட்டு.
இப்ப அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டோம் கார் பார்க்கிங்க்கு. பசங்களுக்கு ரொம்ப பசி ஆயிடுச்சு. போய் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு அப்புறம் பொறுமையா கிளம்பலாம்.
ஓகே. ம் உள்ளே போய் வெளியே வந்தாச்சா? இன்னும் கார் நிற்கிற இடத்துக்கு நேராக போகணும்ல.
ஆமா ஆமா, இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு நம்ம முன்ன இப்படி ஏறி வந்தோம்.
நீங்கள் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு வரணும். இல்லை யாருன்னா தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டுட்டு வந்தாவே போதும் உங்களுக்கு.
ஈஸியா போயிட்டு வந்துடலாம், இவ்வளவு ரிஸ்க் இருக்காது.
அவ்வளோதான். ஆ தெரியாமல் வந்தீங்கன்னா கொஞ்சம் முழிக்கிறதா இருக்கும், கஷ்டப்படுறதா இருக்கும்.
தெரியாதனால ரொம்ப கால் வலி அப்படியே உதறுது கால்.
இங்கே பாருங்க. ஆனால் எல்லாத்துக்கும் காசு வாங்குறாங்க, இதெல்லாம் ரொம்ப அநியாயம். ஒரு டிக்கெட் வாங்குறாங்கன்னா விட்டுறணும்.
அவங்களுக்கும் என்னது கட்டுப்படி ஆகணும் இல்லப்பா.
ஆ
ஹில்ஸை பார்த்துட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மேலே போய் பார்த்துட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். இங்கே வந்து சாப்பிட்றதுக்காண்டி இங்கே ஒரு இடத்த பார்த்து நிற்க வச்சிருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை முடிச்சுட்டு இப்போ அடுத்த கோயிலுக்கு போக போகிறோம். இந்த NandiHills வீடியோ முடிஞ்சு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆச்சே நந்து கிளம்பலாமா?
உனக்கு என்னப்பா, நீ சாப்பிட்டு ஜம்முன்னு நின்ட்ட, கிளம்பலாமான்ற.
ஊருக்கு முன்னே நீ தின்ட்டு வந்துட்டு நான் ச- பாரு ஏறு ஏறு. இப்போ
நான் இப்பதான் கையை கழுவின்னு வரேன். நீ ஆல்ரெடி சாப்பிட்டு முடிச்சு.
நான் இன்னும் சாப்பிடவே இல்லை. நான் காரில் போகிறப்ப சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு கம்முன்னு உக்காந்துக்கிறேன்.
ஆஹா, அதை நான் நம்பணுமா? ஊருக்கு முன்ன பந்திய போட்டு பாய் விரிச்சு உக்காந்தது நீதான். நானா? அப்பா இப்பதான் சாப்பிட்ட பிறகு ஒரு எனர்ஜி வருது.